Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்திரம். அதில் ஷட்பதீ ஸ்தோத்திரம். அதிலே சாக்ஷாத் ஜகத் பரிபாலனாக மகாவிஷ்ணுவை பற்றி ரொம்பவும் உயர்ந்த கருத்துக்களும் மனசை உருக்கும் பாவமும் வாய்க்கு அமிர்தமாக இருக்கிற வாக்கும் கொண்டதான ஷட்பதீ ஸ்தோத்திரம் என்பது ஒன்று. சின்ன ஸ்தோத்திரம்தான். அதை நன்றாக மனசில் வாங்கி கொண்டு விட்டால் நாம் ஆச்சாரியாலையும் தெரிந்து கொண்டு விடலாம், மகாவிஷ்ணுவையும் தெரிந்து கொண்டு விடலாம், நம்மையும் தெரிந்து கொண்டு விடலாம். நம்மை தெரிந்து கொள்கிறபடி தெரிந்து கொள்வதுதான் அத்வைதம். அந்த உச்சாணி வரைக்கும் இந்த ஷட்பதி நம்மை அழைத்து கொண்டு போய்விடும். பதம் செய்யுட்பகுதி. சட் பதி என்றால் ஆறு கால் கொண்டது என்று அர்த்தம். சட் ஆறு, பதம் கால். அதென்ன ஆறு கால் ஸ்தோத்திரம்? பதம் என்றால் கால் என்பதோடு வார்த்தை என்றும் அர்த்தம். ஸ்லோகத்தில் நாளில் ஒரு பகுதிக்கும் பதம் பாதம் என்று பெயர். மனித சரீரத்தில் நாளில் ஒரு பாகமாக, அதாவது கால் பகுதியாக இருப்பதே கால் என்ற அவயம். இதே போல கால் என்ற பொருளை தரும் பதம் பாதம் என்பவை ஸ்லோகத்திலும் நாளில் ஒரு பாகத்தை குறிக்கிறது. இப்படி ஒரு ஒழுங்குப்படி நாளாக பிரிகின்ற பதங்களை கொண்டது ஸ்லோகம் என்பதாலேயே பொயட்ரிக்கு பத்தியம் என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. பதம் என்றால் வார்த்தை என்று மட்டும் அர்த்தம் செய்து கொள்வதானால் புரோசும் பதங்களாலான பத்தியம்தானே. ஆனால் அதற்கு அப்படியே பத்தியம் என்று பெயரில்லாமல் கத்தியம் என்றே பெயர் கொடுத்திருக்கிறது. கத் என்றால் பேசுவது. அதனால் பேச்சு நடை, வசன நடை, இயல் என்று சொல்லும் புரோசை கத்தியம் என்பது. இசை என்னும் கவிதைக்குத்தான் சீரான பகுதி பகுதியாக பிரித்த பதங்கள் இருப்பதால், அதாவது அது நாலு கால் பகுதிகளாலேயே ஆனதாக இருப்பதால் தான் பதம் என்றால் கால் பகுதி என்ற பொருளையொட்டி அது பத்தியம் எனப்படுகிறது. பாட்டும் கவிதா ரூபமானதால் தான் கல்யாண பாட்டு முதலானவற்றை பத்தியம் என்று தமிழில் சொல்வது. பட்டியம் என்கிறார்கள். அது தப்பு. சரியான வடிவம் பட்யம் என்பது. கட்யம் இயல், பட்யம் இசை. நோயாளி இன்னதான் சாப்பிடலாம் என்று நிர்ணயிக்கிற பத்தியம் வேறே.
பிரசவித்தால் பத்தியம் போடுவது என்று அதைத்தான் சொல்வது. அது பத்தியம். படம் என்றால் கால், அதை வைத்து பொயட்ரி என்பது படியம். பதம் என்றால் வழிமுறை. அதனால் சாப்பாட்டை ஒரு முறையிலே வழிப்படுத்தி நிர்ணயிப்பது பத்தியம். பதம் என்பது ஸ்லோகத்தின் காற்பகுதி. உதாரணம் சொல்கிறேன். சாதாரணமாக எல்லோருக்கும் தெரிந்த அல்லது தெரிந்ததாக நான் நினைத்து கொண்டிருக்கிற சுக்லாம்பரதரம் ஸ்லோகத்தை எடுத்துக்கொள்வோம். அது அனுஷ்டுப் சந்தத்தில் அமைந்தது. அதாவது மொத்தம் 32 எழுத்துக்கள் இருக்கும். இது 4 8 எழுத்துக்களாக, அதாவது 4 பாதங்களாக பிரிந்திருக்கும். தமிழ் எழுத்திலே எழுதி எண்ணினால் 32க்கு மேல் இருக்கும். ஏனென்றால் சுக்லாம் என்கிற போது கிளாம் என்பதே தமிழில் 3 எழுத்தாகிவிடும். ஆனால் கூட்டெழுத்து இருக்கிற சமஸ்கிருதத்தில் கிளாம் ஒரே எழுத்துத்தான். அதனால் எழுத்து ரீதியில் லிபியை பார்த்து கணக்கு பண்ணாமல் எத்தனை வவ்வல் சவுண்டுகள் உயிரெழுத்து ஒலிகள் இருக்கின்றன என்று கணக்கு பண்ணினால்தான் சரியாக வரும். அப்படி கணக்கு போட்டால் கிளாம் என்பதில் ஆ என்ற ஒரே ஓர் உயிரெழுத்தும் அதோடு இக், இல், இம் என்ற மெய்யெழுத்துக்களும் சேர்வதாக ஆகும். அதாவது கிளாம் என்பது ஒரே அக்ஷரம் என்று ஆகும். இப்படியேதான் பின்னாடி விஷ்ணும் என்கிற போது ஷ்ணும் என்று தமிழில் 3 எழுத்தாக எழுதினாலும் அதில் ஊ என்ற ஒரே உயிரெழுத்துக்கு முன்னும் பின்னுமாக இஷ், இன், இம் என்ற மெய்யெழுத்துக்கள் சேர்வதாக ஏற்படுவதால் ஷ்ணும் என்பது ஒரே அக்ஷரம்தான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. அடுத்து உயிரும் மெய்யும் உயிர்மெய்யும். உயிரெழுத்து மெய்யெழுத்து என்று சொல்கிற போது சைவ சித்தாந்திகள் சொல்கிற ஒரு விஷயம் நினைவுக்கு வருகிறது. வைஷ்ணவர்கள் ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் சரீர சரீரி என்று சொல்கிற மாதிரியே சைவ சித்தாந்திகளும் சொல்வதுண்டு. அதாவது நம் சரீரத்துக்குள் உயிர் என்று ஒன்று இருக்கிறது. அது போய்விட்டால் இந்த சரீரம் அடியோடு பிரயோஜனம் இல்லாததாகி விடுகிறது. இதே மாதிரி சகல ஜீவாத்மாக்களும் சேர்ந்து பரமாத்மாவுக்கு சரீரம். அதற்குள் உயிராக இருப்பவனே பரமாத்மா. உயிருக்கு உயிராக என்பது போல் இத்தனை உயிர்களுக்கும் உயிராக பேருயிராக இருப்பவனே பரமாத்மா என்பதுதான் சரீர சரீரி தத்துவம். நமக்கு தெரிவது சரீரம்தான், உயிர் தெரியவில்லை. அதனால்தான் சரீரத்துக்கே மெய் என்று பெயர் வைத்தார்கள். ஆனாலும் நமக்கு தெரியாமல் இருக்கிற உயிர் போய்விட்டதானால் அப்புறம் இந்த மெய் ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லாத பொய்யாகி விடுகிறது. மெய்யும் பொய்யான பின் என்று கூட பாடுகிறார்கள். இப்படித்தான் ஜீவலோகமும் உள்ளே அந்தர்யாமியாக இருக்கிற பேருயிரான பகவான் இல்லாவிட்டால் பொய்யாக போய் விடுகிறது. பொய் என்று சொன்னாலும் அத்வைதத்தில் ஆச்சாரியால் பரம சத்தியமான ஒன்றை பிரம்மத்தை தவிர இன்னொன்று இருப்பதே பொய், அது வெறும் மாயத் தோற்றம்தான் என்று சொல்கிற ரீதியில் சைவ சித்தாந்திகள் சொல்லவில்லை. ஈஸ்வரன் உள்ளே புகுந்து இயக்குகிற இந்த ஜீவ பிரபஞ்சத்துக்கும் ஒரு சத்தியத்துவத்தை அவர்கள் சொல்வார்கள். இதற்குத்தான் இந்த உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்தை திருஷ்டாந்தமாக சொல்வார்கள். மெய்யெழுத்து என்பது இக், இங்கு, இச், இஞ்சு முதலானவை. உயிரெழுத்துக்கள் தான் அ, ஆ, இ, ஈ வரிசை. இரண்டு சேர்ந்த க, கா, கி, கீ, ங, ஙா, ஞி, ஞீ, ச, சா, சி, சி, ஞ, ஞா, ஞி, ஞீ மாதிரியானவைதான் உயிர்மை என்பவை. இங்கே மெய்யெழுத்து வேறே உயிரெழுத்து வேறே என்று பிரித்திருப்பதாலேயே மெய் என்று சொல்லப்பட்டாலும் அந்த ஒலிகளுக்கு தனியாக உயிர் இல்லை என்று ஆகிவிட்டது. சரீரத்துக்கு மெய் என்று பெயர் வைத்தாலும் உயிரில்லாவிட்டால் அது எதற்கும் உதவாத மாதிரிதான் மெய்யெழுத்தும். இக், இங்கு, இச், இஞ்ச் முதலான ஒலிகளை தனிப்பட உச்சரிக்கவே முடியாது. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு என்று முதலில் சின்னதான ஒரு ஈ சப்தம் சேர்த்தால்தான் இந்த ஒலிகளே வெளியில் வரும். அல்லது பின்னாடி அ, ஆ முதலான உயிரெழுத்துக்களை கூட்டி க, கா என்கிற மாதிரி ஒலியை வெளிப்படுத்த முடிகிறது. உயிரெழுத்து இல்லாமல் இவை பிரயோஜனமில்லை. ஆனால் அதற்காக இந்த மெய் எழுத்துக்கள் கான்சனன்ட்ஸ் அடியோடு இல்லை.
ஒரே பொய் என்று சொல்லலாமா? உயிரெழுத்து வவ்வல் சேர்ந்தால் இவை க ங ச ஞ என்று வேறு வேறு ரூபத்தை ஒளியை பெறத்தானே செய்கின்றன. அப்போது எல்லாம் ஒரே சப்தமாக இல்லையே. அதனால் இந்த மெய்யெழுத்துக்களுக்கும் உயிரெழுத்தில்லாமலே தனித்தனியாக ஒரு ரூபம் இருக்க வேண்டும். அதனால் ஒரு சத்தியத்துவம் இருக்க வேண்டும் என்றுதானே அர்த்தம். எனவே மெய்யெழுத்துக்கள் தாமாகவே கொஞ்சம் மெய் மாதிரி இருப்பவைதான். இதே ரீதியில் ஜீவர்களும் வேறு வேறாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் மெய்யெழுத்துக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் தனியான சத்தியத்துவம் இருக்கத்தான் வேண்டும். ஒரே பொய் என்று தள்ளிவிட முடியாது. ஆனாலும் உயிர் போய்விட்டால் எல்லாரும் ஒரே மாதிரி சவமாகி விடுகிற மாதிரி சீவ பிரபஞ்சமும் சிவம் என்ற பேருயிர் இல்லாவிட்டால் சவம்தான் என்றிப்படி சைவ சித்தாந்திகள் சொல்வார்கள். அத்வைதமாக எல்லாம் ஒரே ஆத்மா என்று சொல்லாமல் கொஞ்சம் பிரித்து துவைதமாக இருப்பதற்கு இப்படி திருஷ்டாந்தம் காட்டுகிறார்கள். ஜீவாத்மா மெய்யெழுத்து, பரமாத்மா உயிரெழுத்து மாதிரி என்கிறார்கள். வாஸ்தவத்தில் ஸ்ரீ சங்கர பகவத் பாதரும் லோகம் ஜீவன் முழு பொய் என்று சொல்லவில்லை. சத்தியத்திலேயே அவர் பல நிலைகளை லெவல்களை சொல்லி இருக்கிறார். ஆனால் இங்கே நான் தத்துவ சண்டை போட வரவில்லை. ஆச்சாரியாலே இந்த வாதம் சண்டை எல்லாம் வேண்டாம், பக்தி தான் வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்க வந்த ஷட்பதீ ஸ்தோத்திரத்தை தான் சொல்ல ஆரம்பித்தேன். ஆறு கால் என்பதை விளக்க ஆரம்பித்த போது ஸ்லோகத்தின் பாதங்களை பற்றி பேச்சு வந்து அது அக்ஷர கணக்கில் கொண்டு போய் சித்தாந்தங்களில் இழுத்துவிட்டது. மறுபடியும் சுக்லாம்பிரதரம் கொட்டிக்கொண்டு ஆரம்பிக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.